பூராமே வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா? ஏய் வந்துங்க யாராரு?
யார்? தர்மா, பீமா, அர்ஜுனா, நகலா, சகாதேவா, பாஞ்சாலி
எல்லாம் வந்துட்டாங்களா? ஆமா.
எதிர்த்தண்டாளுக்கு ஓடி
சரி மாமா.
ரொம்ப ரொம்ப கிண்டல் பண்ணா ஓடிடுவாங்க.
மாமா என்ன அண்ணா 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 தர்மண்ணா அண்ணா அண்ணா.
கண்டே துரியோதனா அரசால மன்னன்
அண்ணா, இப்பேற்பட்ட அண்ணனை பார்ப்பதற்கு நான் என்னதான் புண்ணியம் செய்தேனோ? என்ன உன்னுடைய பெரியப்பா பிள்ளை இந்த துரியோதனா என்ன உன் பாதத்தை பிடிச்சிக்கிறேன், நான் கெட்டியா பிடிச்சிக்கிறேன்.
பிள்ளை
என்ன நான் பிடிச்சிக்கிறேன்?
அரசன், 56 நாட்டு அரசன்.
என்ன அரசனாவது புருஷனாவது அண்ணன் அண்ணன் தான். எப்படி மாமா? போய் வர மாமா.
ஆமா ஆமா ஆமா.
இல்ல, அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான்.
துரியோதனான் எப்படி இருக்க
அரசனா இருந்தா என்ன, ஆண்டியா இருந்தா என்ன? அண்ணன் ஆண்டியா இருந்தால் என்ன, தம்பி அரசனா இருந்தால் என்ன? மாமன் கண்ணா மாமன் அண்ணன் அண்ணன்.
துரியோதனா அண்ணான் தான் தம்பிதான்.
ஆமா.
இந்த உலகம் எல்லாம் ஒரு கோடையா. இந்த உலகம் எல்லாம் ஒரு கோடையா.
கையை மேல போடுங்க, கையை மேல போடுங்க.
ஃபோன் அடிக்குது பாரு இவ்வளோ நேரத்துக்கு.
இல்லையா அண்ணனுக்கு அடுத்து பையன், அண்ணனுக்கு மரியாதை.
பயம் மரியாதை
ஏன்னா ஏன்னா என் சேர்த்துக்கு முடியாது, ஏற்றி கை போட முடியாது.
பார்த்துக்கா.
அதான் நீ கை போட்டுக்கண்ணா, போட்டுக்கண்ணா மேல.
மரியாதை நான் போட்டாச்சு.
சொல்லு பாப்பா, சொல்லு பாப்பா.
மரியாதை மனசில் இருந்தா போதும்பா.
அண்ணன் கை போட்டா தான் எனக்கு தம்பி சந்தோஷமா இருக்குதுண்ணே.
உலகமெல்லாம் ஒரு கொடியால வந்து இல்லையா ஆளக்கூடிய
ஆமா
2:45,
மன்ன ஒரு எண்ணம் போலவே
ஆஹா
2:45.
நடக்கட்ட வாழ்த்திருக்கிறேன் அப்பா.
தெரியுமியா மாமா?
பெருமையா உன் மனதில் என்ன நினைக்கிறியோ?
ஏன்னா இந்த வாயில என்ன சொன்ன பாத்தியா ஒரு வார்த்தை, இந்த உலகமெல்லாம் ஒரு கொடையா யாரோ கண்ணே தம்பி துரியோதனா. இப்பேற்பட்ட வார்த்தை சொல்றதுக்கு வேற வாய் கிடைக்குமா?
இருக்குமா?
வேற வாயால சொல்ல முடியுமா? எங்க அண்ணன் வாயே வாயி, அவருடைய சொல்லே சொல்லு, அந்த சொல்லுக்கு 1000 முத்து படைத்ததை போல ஆசீர்வாதம் பண்ணிவிட்டியே. ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் இருப்பா.
அண்ணா அண்ணா
என்ன தம்பி துரியோதனா, அப்படி இருந்தாலும் இந்திராபுரத்தில் இருக்கக்கூடிய தம்பி மாரியும் அண்ணனையும் அஸ்தினாபுரம் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறாயே சிறு தம்பியை விட்டு இதை நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று அவளோடு இருக்கிறேன்.
ஆமா விட்டு இதை பாத்தியாப்பா கேள்வியே? அண்ணன் தம்பி அப்புறம் பார்க்கணும் ஆசையா போயிட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா அக்கா தங்கச்சி சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்கணும்னா எதுனா ஒரு விசேஷம் வச்சிருக்கீங்க வீட்டுல, காது குத்து, கல்யாணம், மூக்க குத்து, வாயை குத்து,
பார்க்கணும்னா விசேஷம் வைக்கணும், விழா வைக்கணும்.
விசேஷம் விசேஷம்.
விசேஷம் வச்சிருந்து அண்ணன் தம்பி எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா போனதுனால நான் இப்பேற்பட்ட விசேஷத்தை ஏற்பாடு பண்ண வேண்டியதா போச்சு.
சரி
ஆமா, எப்படி எப்படி எப்படி
மருமகனே துரியோதனா, சோபர் சோபர்
சாப்பிடாச்சா?
சொல்லிவிட்டா சொல்லிவிட்டா?
இல்ல சொல்லு சொல்லு சொல்லு. ஆமா
அண்ணா அண்ணா,
தம்பி, தம்பி துரியோதனா.
நீங்க கூட பங்கன் பண்ணீங்க தானே?
ஆமா, அப்பாவுக்கு அப்பாவுக்கு
அப்பாவுக்கு அப்பாவுக்கு வசனம்.
ராஜசீவாக செய்தீர்களாடா.
தந்தையார் இருந்த நேரம் ஈமக்கடனை கழிப்பதற்காக யாருமே செய்ய முடியாத யாகத்தை 32 யாகத்தில் சிறந்த யாகம் ராஜசூய யாகம் பண்ணீங்க தானே?
ஆமா உண்மைதான். ஆமா,
அப்ப நான் எப்படி வந்திருந்தா?
இந்த உனக்குத்தானே மானம் கொடுக்கக்கூடிய.
அண்ணன் கூப்பிட்டாருன்னு வந்தோம். ஆமா வந்தாரு, என் கூட சேர்ந்து தம்பிமார் வந்தார்கள்.
ஆமா வந்தார்கள்.
எல்லாரும் வந்து ஏமா தூங்காதம்மா, ஏய் கீழே வந்து போயிருப்பாரு, ஏமா பெரிய மனுஷன் இப்படி நாங்க எல்லாம் வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி என்ன என்ன நீங்க செய்யும் போது எங்களுக்கு எப்படி மனசுல ஆசா
வந்தீங்க.
அப்படியே உட்காரு.
பாசங்களோடு எப்படி உங்ககிட்ட வந்தோமோ அதே போல அண்ணனை அழைக்க வேண்டும், தம்பியை அழைக்க வேண்டும்.
இந்தாண்ட எவ்வளோ நேரம் கிடக்குது. அவர் வரதுல அவங்க செல்லாண்டு வர அவங்க லேட்டாகும் வரதுக்கு.
எல்லாரையும் அழைச்சி நேர்ல பார்க்க வேண்டும்.
மணி 3 ஆகும். துண்டை போட்டு தூங்கு. 4 மணி ஆகும்.
நான் என்ன செய்ய தெரியுமா அண்ணா?
என்ன செஞ்சிருக்கிற?
என்னுடைய முதல் முதல் மகனுக்கு லட்சணகுமாரனுக்கு பூணூல் கல்யாணம் சொல்லக்கூடிய காது குத்து திருவிழா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
மாமா எப்படி நான் சொல்றது?
சூப்பர் சூப்பர்.
அவன் இந்த காது குத்து திருவிழா சொல்லக்கூடிய பூணூல் கல்யாணத்தை உண்டு செய்திருக்கிறேன்.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, அழகான மண்டபங்கள் உண்டு செய்திருக்கிறேன்.
மண்டபம்
ஏன்னா என்ன இருந்தாலும் ஏன் மாமா என்ன இருந்தாலும் உங்க அண்ணன் அளவுக்கு நாம மண்டபம் உண்டு செய்ய முடியல,
விருப்பமான மண்டபம் ஒண்ணு செஞ்சுனுங்கிறங்க. ஆ ஆமா, என்னன்னு யாருன்னு கேட்டா இப்போ ஒரு பங்காளிங்க கோப்படலாம். நாம என்னத்த இதாக இருந்தாலும் விசேஷமான ருசிக்காது.
சரி வராது.
அதனால உங்களை எல்லாம் வர வச்சுனுங்கிறங்க.
எல்லாரையும் கூப்பிட்டுருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் மண்டபத்துக்கு போகலாம் நடங்க.
இந்த மண்டபத்தை புறா நம்ம சுத்தி பார்க்க வேண்டும் இல்லையா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
போகலாமா?
பார்க்கலாம்.
தம்பிமார்களை கூப்பிட்டுக்கிறேன்.
வந்து பாருங்களா,
அண்ணா
அரசு சொல்லியிருக்கிறாரு இல்லையா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அரசு சொல்லியிருக்கிறாரு, நாமளை அழைத்து அமர செய்து இல்லையா?
ஆ
அமர செய்வதற்காக ஒரு மண்டபம்.
அப்படியா?
இந்த மண்டபத்தை பார்க்கின்ற போது இந்த மண்டபத்திலெல்லாம் நீங்க சுத்தி பாருங்கள் இல்லையா?
ஆ ஆமா. ஆ
இந்த மண்டபத்தெல்லாம் நீங்க சுத்தி பாருங்கள்.
ஆ ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா.
நான் தம்பி எடுத்துட்டு சில பேச்சுகள்லாம் இருக்குது. மண்டபத்தில் பார்க்குறீங்களா? துரியோதனா முத்து நாள் இருத்ததொரு
அண்ணா ஒரு இல்ல ஒரு சின்ன ஒரு சமாசாரம் எப்படின்னா, இந்த விசேஷ கொஞ்சம் சின்ன வேலை. சமையல சாப்பாடு ஆகி போச்சம்மா.
இப்பதான் கணத்தை கழுவிடுகிறேன், கணத்தை கழுவிடுகிறேன்.
சரி, அப்ப கொஞ்சம் நேரம் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இப்போதான் நானு அப்பயே சொன்னிக்கிறேன், முதல்ல சாப்பாடு பண்ணுவேன்.
இப்பதான்
அவங்க தான் சொன்னாங்க, அண்ணன் தம்பி எல்லாம் வந்தா சூடா செஞ்சு வச்சா குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னாங்க பாரு.
சொன்னாங்க.
அதுக்காக உங்களாம் வச்சுட்டாங்க.
ஆகட்டும் ஆகட்டும், இப்ப வந்து வர மாதிரி
சத்த நேரத்தில் ஆகி போயிடும்.
இந்த துரியோதனா,
போயிரு போதா?
மாமா,
இது என்ன செய்யணும் தெரியுமா? இதுதான் மண்டபம்.
இதுதான் மண்டபம்.
இந்த மண்டபத்தில் எவ்வளோ ராஜராஜர்களாம் அமர்ந்திருக்கிறாங்க.
என்ன
நம்ம என்ன செய்யணும்?
ஆமா ஆமா.
என்ன செய்யணும் சொல்லு.
என்ன செய்யணும்?
ஆனா இரு மாமா.
சிறப்பான விளையாடவே மாடிய வந்த தர்மா மகிழ்ச்சியா விளையாடுவோம்.
தர்மநந்தனா
மாமா ஜெகனி மாமா.
எத்தனை இப்ப கந்த புராணம், சிவ புராணம், இந்த விஷ்ணு புராணம், மகாபாரதம், இந்த ராமாயணம் பார்த்து பார்த்து புடிச்சு போயிட்டு
ராமாயணம் வந்து மகாபாரதம் பங்கா கிடக்குது.
ஏய் துரியோதனா,
களவு வலி கம்முனே இருக்க மாட்டேன்றாங்க.
அதனால
வார்த்தை மாமா,
பெரிய மனுஷனாக இருக்கிறாங்க,
அண்ணா
உன் மருமக கட்டிக்கிற மண்டபத்தை பார்த்தா இல்லையா?
பெரிய மனுஷனாக இருக்கிற கம்முனே இருக்க மாட்டேன்றாங்க.
முத்து நாள் மோகனமான மண்டபம் மூவலைகளும் கிடையாது.
பின்னாடி யாரும் தொண தொண தொண
இந்த மண்டபத்தில் அமர்ந்து என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
பேர்பட்ட மண்டபம்
ஒரு சின்னதாக ஒரு விளையாட்டு விளையாடலாம்னு சொல்றேன்.
மாமா விளையாட்டா? சரி மாமா, என்ன இருந்தாலும் மாமன் சொல்றாரு.
ஆமா ஆமா.
ஏய் விளையாட்டுன்னா அதான் சொன்ன மாதிரி ராமாயணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது, இதிகாசம் இருக்குது, இதெல்லாம் படித்து மகிழ்ந்து பொழுது போக்கடிக்கலாமே.
என்ன? ஆ ஆ ஆ ஆ
நம்ம அரசர்கள்
ஏன்னா என்ன என்ன இப்படி எல்லாம் படிச்சு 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 எல்லாம் படுத்துனே கிடக்குது இல்ல?
பகவத்கீதை அதை விட மிகப்பெரியது.
அந்த பகவத்கீதையில தானே போற கீதை எல்லாம் கோதையாய் போய் கிடக்குது.
அதாவது வந்து இந்த ராமாயண படிச்சு படிச்சு புளிச்சு போச்சு.
ஏன்னா படிச்சு போச்சு, புளிச்சு போச்சு.
ஒரு என்ன செய்யணும்னா ஒரு சின்னதா ஒரு சொக்காட்டம் ஆடலாம்.
மாமா விளையாட்டு எனக்கு தெரியாது.
ஆமா, எனக்கு தெரியாது தெரியாது.
மாமா சொக்கட்டான
ஆமா
ஏன்னா
நாங்கள் எப்பேற்பட்ட பரம்பரை. என்ன மாமா வார்த்தை சொல்றேன் மாமா?
நான் தர்மா, அத விளையாட்டுனா எல்லாருக்கும் ஒரு சின்ன பொழுதுபோக்கு தானே.
ஏய்
இது ஒன்றும் முன்னே முழுந்து புடங்கிறதில்ல, அவங்களதும் புடங்கிறதில்ல.
மாமா மாமா
அவங்க அவங்க சொத்து அவங்க அவங்களுக்கு.
மாமா, இந்த நீ சொல்லக்கூடிய வார்த்தை செய்வது யாரு தெரியுமா? ஒரு முள்ள மாதிரி முடிச்சு வைக்க. நாங்கள் சந்திரகுல பரம்பரை, ராஜ பரம்பரை, இளவரசர், இப்பேற்பட்டவங்களெல்லாம் இந்த சூது என்று சொல்வது ஆடுவது தவறு மாமா. இதை ஆடக்கூடாது, வேண்டாம் வேண்டாம், நிறுத்து.
ஏன்னா ஏன்னா மாமா யாரு?
மாமா நம்ம சங்கரி மாமா.
நம்ம மாமா செம்மிந்தி.
ஆமா சம்மந்தி.
அவர் மனுஷி விட்டு சும்மா கருத மாட்டான். வாயா சத்த நேரம் அப்படி விளையாடலான்னு கூப்பிடுறாரு. கோவிச்சுக்குவாரு மாமா, கோவிச்சுக்குவாரு.
மாமா. மாமா கோவிச்சாவ நமக்கு எங்கடா அறிவு போச்சு?
ஏன்னா சும்மா தானே, நம்ம சும்மா தானே, சும்மாண்ணா.
அறிவு ஆடுவதற்குரியவர்கள் ஒருவர் இருக்கின்றார்கள்.
ஏன்னா இவங்க தான் ஆடணும். என்ன சட்டை இழுத்து பிடிக்குதா?
ஆமாப்பா, அரசை ஆளக்கூடிய பரம்பரைகள் நாமல்.
அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆசைக்கு தான் போறமே தவிர நம்ம ஒன்றும் கோசிக்க போகல.
ஆசை
அப்படியா? ஆமா
யோ, இப்ப ஆட முடியுமா முடியாதா உன்னால?
மாமா
அண்ணா ஆடுறது விளையாட்டு ஆடுறது வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
மாமன் சொல்றாரு, தமிழ் சூது ஆடலாம், பொழுது பார்க்கலாம்.
ஆமா பொழுதுபோக்கு
ஏய் சூதாட்டமாகப்பட்டது எப்பேற்பட்டது?
எப்படி?
யாரோ செய்யக்கூடிய தவறு இது.
ஆ ஆ
மாமன் சொல்றாரு, சொந்தமா ஒரு வாழ்க்கையில துடிக்குது துடிக்குது ஆடுறாரு.
துடிக்குது. என்னத்துக்கு அவர் என்ன வாங்கினு போறதுக்கா வாங்கினு போறதுக்கா? அதான்
<laughs> அவங்க ரெடியா போய் சீக்கிரம் பாடு. நானும்
வா மாமா.
தர்மா மாமா ஏமாத்திட்டாருக்கிறா சொல்லி போடுவாங்க. முதலாட்டம் நீனே ஆடு.
இல்ல மாமா, நீ ஆடு.
இல்ல இல்ல, முதலாட்டம் நீ ஆடப்பா. மாமா ஏமாத்திட்டாருக்கிற நீ எல்லாம் அப்புறம் கடைசியில.
மாமா, இப்பயும் சொல்றேன், நீ ஆடுறதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
யோ
ஏன்னா நம்மளுக்கு அதை பத்தி அவசியமும் கிடையாது.
நான் எங்க ஆடுறது நான் தான்.
பந்தி கட்டுறது நானு. சரி
சரி தர்மா, அப்படி இருந்தாலும் இப்ப ஆட்டல ஆடுனா ஒவ்வொரு இதுல ஒரு இது வைக்கணும், வண்டி வைக்கணும்.
ஏதோ ஒரு பொருள் வைக்கணும்.
மாமா, நம்ம புல்லாப்பேட்டை தானே வரோம் மாமா. பிரியா
பிரியாணி சும்மா ஆடினா நல்லா இருக்குதா? காய்ச்சி கொடுத்தாதான் அது ஒரு இன்ட்ரெஸ்டே வரும்.
ஆமா.
காய்ச்சி கொடுக்காத ஆடினவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் ஏ சும்மா தானே வாங்கி கொடுக்குறாங்கன்னு நினைச்சிருவாங்க. ஆனா காய்ச்சி கொடுத்து வாங்கி சாப்பிடும் போது அது ஒரு இன்பம் தரும்.
ஆமா.
அதனால முதல் முதல்ல என்ன வைக்கிற நீ?
மாமா, என்ன மாமா, நம்ம கிட்ட விலை மதிக்க முடியாத வாக்கு மாலையம் இருக்கிறது.
வாக்குவாளிமா. சரி, நீ
இந்த வாக்கு மாலையை வைக்கிறேன் நான்.
வாக்கு மாலையை நீ அவ வைக்கிறதா?
ஆமா,
என்னுடைய முத்து மாலையாக படத்தை வைக்கிறேன் மாமா. நானு
விலை மதிப்பில்லாத முத்து மாலை நீ வைக்கிறியா?
முத்து மாலை இல்லையா?
சரி, அப்படி வச்சாலும் நீயே ஃபர்ஸ்ட் ஆடப்பா.
முத்து மாலை வச்சாலாமா? நான் தான் ஆடணுமா?
ஆமா, ஆடு.
ஆடலாமா?
முத்து மாணிக்கம்.